First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான செய்தி, பாகிஸ்தான் உளவு நிறுவனத்திற்கு பாகிஸ்தான் உளவு நிறுவனமான ஐஎஸ்ஐக்கு உளவு பார்த்த இந்தியாவைச் சேர்ந்த சத்யேந்திர சிவால் அப்படின்றவனை உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட் போலீஸார் கைது செய்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த சத்யேந்திரன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்யேந்திர சிவால் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் ரஷ்யாவில், அதாவது இந்திய தூதரகத்தில் ரஷ்யாவில் உள்ள தலைநகரான மாஸ்கோவில் வேலை பார்க்குறான். வேலை பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு அவன் சொந்த ஊருக்கு வரான், யூபிக்கு வரான். சரியா? வரும்போது இங்கேருந்து சில தகவல்களை என்னென்னா பாகிஸ்தானுக்கு உளவு பார்க்குறான், பார்த்து சொல்கிறான். சொல்லும்போது இதை வந்து வழிமறித்து இந்த ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட் போலீஸார் இருக்காங்களே யூபியில், அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, வழிமறித்து இதை கேட்டுடுறாங்க. கேட்ட உடனே டக்குன்னு ஆளை ட்ரேஸ் அவுட் பண்ணுறாங்க. அப்போ என்னன்னு விசாரித்து பார்த்தா இவன் இந்தியன் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் வேலை பார்க்குறான். ஒருவேளை நம்ம ரா ஏஜெண்ட்டாக இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நம்மளோட அதாவது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸை பொறுத்தளவுக்கு இந்த எம்பசியில், அது எந்த நாட்டு எம்பசியாக இருந்தாலும், சிறிய நாடுகளை விட்டுருங்க, எந்த நாட்டு எம்பசியாக இப்போ அமெரிக்கன் எம்பசி இங்கே இருக்குது அப்படின்னா கூட, அவர்கள் அமெரிக்கன் எம்பசியில் வேலை பார்க்குறதுல வந்து பெரும்பகுதி பேர் வந்து உளவாளிகளாக தான் இருப்பாங்க. என்னென்னா அவர்களுக்கு இங்கே என்ன வேலைன்னா இந்த விசா கொடுக்குற வேலை, இந்த வேலையெல்லாம் இருக்கும். அது தொடர்பாக சில பேர் இருப்பாங்க. ஆனால் அதே மாதிரி இந்தியன் எம்பசி வெளிநாட்டில் இருந்தாலும், பாகிஸ்தானில் இந்தியன் எம்பசி இருந்தாலும் சரி, வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி, பொதுவாக இந்தியாவை பற்றிய செய்திகள் அந்த நாட்டில் என்ன வருது, அந்த நாட்டோட அரசியல், இது பற்றிலாம் பகிர்வாங்க. இது உலகம் அறிந்த ரகசியம், சரிங்களா? ஸோ இதில் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த நிலையில் வந்து இந்த சத்யேந்திர சிவால் வந்து மாட்டுறான் இல்லையா, மாட்டின உடனே இவன் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருவேளை நம்ம Indian research and analysis wing இருக்கு இல்லையா, அனாலிசிஸ் விங், ரா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, உளவு அமைப்பு, இந்திய உளவு அமைப்பு, இந்த அமைப்பு கூட ஏதாவது ஒரு பாகிஸ்தானோட லிங்க் வைக்க சொல்லி ஏதாவது அங்கேருந்து ஏதாவது தகவல் வாங்குறதுக்காக இந்த சத்யேந்திரன் வந்து பாகிஸ்தானை தொடர்பு கொள்கிறானோன்ற மாதிரியான ஒரு அமைதியாக இவனை டார்கெட் போட்டுறாங்க. போட்டதுக்கப்புறம் விசாரிக்கிறாங்க. விசாரித்தா தோண்ட தோண்ட பல தகவல்கள் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, இவன் இவன் வந்து பரிமாறினது, இவனோட ஃபோனு இதெல்லாம் ட்ரேஸ் அவுட் பண்ணி பார்க்கும்போது இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரியாக மாஸ்கோவில் பணியாற்றினாலும் அப்பப்போ லீவு போட்டு வர்றது, இங்கே இருக்கிறது, இங்கே வந்து இங்கே உள்ள இராணுவ அதிகாரிகளை தொடர்பு கொள்வது. இப்போ நீங்கள் வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்லேருந்து பேசுகிறோம் அப்படின்னா ஏதாவது இராணுவ அதிகாரிகள் பேசுவாங்க. அப்படியே இப்போ அவங்களோட பழக்கம் வச்சுக்கிட்டு அவர்களுக்கு சில தகவல்லாம் சொல்லி அதெல்லாம் பண்ணி அவர்களுக்கு பணத்தை கொடுக்குறது, பணத்தாசை பிடித்த இராணுவ அதிகாரிகளையே வந்து பணத்தை கொடுக்குறது. இப்போ இந்தியன் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்மி மெஸ்ஸுன்னு ஒன்று இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த மெஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இவரும் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அதிகாரி, ஒரு இராணுவ அதிகாரி அப்படிங்கும்போது இந்த பார்ட்டிஸ்லாம் நடக்கும். அதில் அப்படியே கலந்துக்கிட்டு அப்படியே பழகிட்டு அதுக்கப்புறம் அங்கே உள்ள தகவல்களை நம்ம நாட்டுக்கே நம்மளே கேட்குற மாதிரி, நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குற மாதிரி கேட்டுட்டு அந்த தகவல்களை இவன் வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்து கொண்டிருந்ததாக ஆதாரம் சிக்கி இருக்கிறது. ஸோ இதை வச்சு அப்புறம் பார்த்தா அப்புறம் ஆளை கேட்குறாங்க, அப்படி ஆளே இல்லைன்ற மாதிரி சொன்ன உடனே என்ன ஆகுது அப்படின்னா, இந்த சத்யேந்திர சிவால் வந்து பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்தது கண்டுபிடிக்கப்படுகிறது, நிரூபிக்கப்படுகிறது. நிறைய டேட்டாஸ் வந்து இந்த Uttar Pradesh anti terrorist anti terrorist squad போலீஸார் வந்து அவங்களுக்கு கிடச்சிருது. உடனே ஆளை தூக்கிடுறாங்க. தூக்கி விசாரித்தா என்ன பண்ணுறான் அப்படின்னா, இவன் வந்து அதை முதல்ல ஒத்துக்கலை, நான் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அதிகாரி தெரியுமா உனக்கு, நான் வந்து ரஷ்யாவில் தூதரகத்தில் இருக்கேன், வந்து என்னைய இது பண்ணுறீங்க, யாரும் ஆளை மாற்றி வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து பேசியதாக தகவல். பேசினோடனே போலீஸார் என்ன, அந்த உத்தரப்பிரதேச போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உத்தரப்பிரதேஷ் போலீஸ் எப்படின்னு நமக்கு தெரில, ஆனால் ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட் வந்து கொஞ்சம் சுதாரிப்பாக இருக்கும். ஸோ அவர்கள் வந்து மேலும் விசாரணை ஒவ்வொரு ஆதாரத்தையாக தூக்கி போட்டிருக்காங்க. இது நீ தானே, இது நீ பேசினது தானே, இது ஓன் வாய்ஸ் தானே, இது ஓன் வீடியோ தானே, இது உன்னோட டாக்குமெண்ட் தானேன்னு போட்டோடனே இந்த சத்யேந்திர விஸ்வாஸ் அப்போ நம்ம இவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணி விரட்டி பிடித்திருக்கிறார்கள் என்பது அப்போது தான் அவனுக்கு தெரிய வருகிறது. அப்படி சரண்டர் ஆகிட்டா ஆமாம் அப்படின்னு ஒத்துக்கிட்டதா அந்த யூபி ஸ்குவாட் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி கொத்தா தூக்கி உள்ளே வச்சிட்டாங்க. சரி, இது வந்து ஒரு இந்தியாவை சேர்ந்த இந்தியன் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் இருக்கக்கூடிய அதிகாரி பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐக்கு உளவு பார்த்த கதையை இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க, சரியா? ஆனால் இந்தியாவில் நீண்ட காலமாக பிரபலமாக பேசக்கூடிய பேசப்பட்டு வரக்கூடிய பிளாக் டைகரோட கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ என்னென்னா, பாகிஸ்தான் ஐஎஸ்ஐக்குள்ளே ஊடுருவி பாகிஸ்தான் ஆர்மியிலேயே மேஜராகி அங்கேயே போய் வேலைக்கு சேர்ந்து பேரை மாற்றி கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இந்தியாவில் பிறந்த அந்த மாணவன் இந்திய ராவால் பயிற்சி கொடுக்கப்பட்டு பாகிஸ்தானுக்கு அனுப்பப்பட்ட கதை தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ அதை கேட்டுங்க. ஏன்னா இந்தியன் வந்து ஒருத்தனுக்கு உளவு பார்க்குறான் பாகிஸ்தானுக்கு, பாகிஸ்தானில் போய் இந்தியாவுக்கு உளவு பார்த்த ஒரு அதிகாரியை பற்றிய கதை தான் இது. அவர் பேர் வந்து ரவீந்திர கௌசிக். இவர் வந்து என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் எங்கே பிறக்கிறாருன்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் பிறக்கிறாரு. காலேஜில் படிக்கக்கூடிய காலத்திலே மிகவும் சுறுசுறுப்பான இள இளைஞர். அங்கே உள்ள நாடகங்களில் நடிக்கிறது, அந்த கல்லூரி நாடகங்களில் நடித்தா அவர் தான் ப்ரைஸு, ஸ்போர்ட்ஸ்மேன், ரொம்ப ஒரு துடிப்பான ஒரு இளைஞர். உடனே ரால வந்து இவரை செலக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ராஜஸ்தானை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா அது வந்து பாகிஸ்தான் பார்டரில் தான் இருக்குது, சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்க, ரால செலக்ட் பண்ணி டெல்லியில் கூப்பிட்டு வந்து ஒரு இரண்டு வருட பயிற்சி கொடுக்குறாங்க. கடுமையான பயிற்சி கொடுக்குறது மட்டும் இல்லாமல் உருது கற்றுக் கொடுக்குறாங்க. உருது ஃப்ளூயண்ட்டாக ஒரு பாகிஸ்தானி எப்படி பேசுவாரோ, சிந்து அது பஞ்சாப் மாகாணத்தில், பாகிஸ்தான்லேயே ஒரு பஞ்சாப் மாகாணம் இருக்குது, அங்கே உள்ள பாகிஸ்தானிகள் எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரியாக உருது பேசுவதற்கும் பஞ்சாபி மொழி பேசுவதற்கும் அவருக்கு ஃபுல் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அந்த ஸ்லாங்கில் இப்போ நம்ம மதுரை ஸ்லாங்கில் பேசுகிறோம், திருநெல்வேலி ஸ்லாங்கில் பேசுகிறோம், கோயம்புத்தூர் ஸ்லாங்கில் பேசுகிறோம். தமிழ் பேசுகிறது முக்கியம் இல்லை, கோயம்புத்தூர் ஸ்லாங்கில் பேசணும், இல்லை மதுரை ஸ்லாங்கில் பேசணும் அப்படின்ற மாதிரி அந்த ப பஞ்சாப் அந்த சிந்து பகுதியில் மக்கள் எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி பயிற்சி கொடுத்து இவர் என்ன பண்ணுறாங்கன்னா போலி சர்டிஃபிகேட் தயாரித்து பாகிஸ்தானில் கா இப்போ அதாவது பியூசி படித்த மாதிரி. ஏன்னா அப்போ இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்சதுனால எஜுகேஷன் சிஸ்டம்லாம் எல்லாமே பிரிட்டிஷ் சிஸ்டத்தில் ஃபாலோ பண்ணி தான் இருக்கும். அப்படினால அங்கே ஒரு போலி சர்டிஃபிகேட்டை தயாரித்து அங்கே உள்ள லா காலேஜில் இவரை சேர்த்து விட்றாங்க. எங்கே பாகிஸ்தானில் உள்ள லா காலேஜில் சேர்ந்துடுறாரு. சரியா? இப்போ சேர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கௌசிக்கு அங்கே சேர்றதுக்கு முன்னாடியே இவர் பேர் வந்து முஸ்லீம் பேராக ஒன்று வச்சிடுறாங்க. ரைட்டா? முஸ்லீம் பேர் ஒன்று வச்சு விட்டுட்டு என்ன பண்ணாருன்னா அங்கே உள்ள ஒரு முஸ்லீம் பொண்ணை அவர் கல்யாணம் பண்ணுறாரு. இவர் லா முடித்தோடனே என்ன பண்ணாருன்னா ஆர்மி ஆஃபீஸர் ட்ரைனிங் அந்த பயிற்சிக்காக, அதாவது ஆர்மி ஆஃபீஸராக வேலைக்கு சேர்வதற்காக அப்ளிகேஷன் போடுறாரு. இவர் ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பார், எல்லா தகுதியும் திறமையும் இருக்குது அப்படின்ன உடனே அது அதுதான் ஏற்கனவே இந்தியன் ரா வந்து ஒரு ட்ரைனிங் கொடுத்துச்சு. பாகிஸ்தான் ஆர்மியில் எப்படி வேலைக்கு ஆள் எடுப்பான், ஆஃபீஸர்ஸ் எப்படி எடுப்பான்ற ட்ரைனிங்லாம் கொடுத்ததுனால நேராக போனோடனே முஸ்லீம் பேரை வச்சு என்ன பண்ணுறாரு, அங்கே போய் சேர்ந்துடுறாப்புல. சேர்ந்து பாகிஸ்தான் ஆர்மியில் வேலை பார்க்குறாரு. ஏன்னா பாகிஸ்தான் ஆர்மியில் வேலை பார்த்தா என்ன ஆகுது அப்படின்னா அப்படியே போய் போய் படிப்படியாக உயர்ந்து மேஜர் லெவலுக்கு வந்துடுறாரு. மேஜர்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பதவி, ரைட்டா? ஆர்மியில் அந்த பதவி வரைக்கும் வந்துடுறாப்புல. பதவி வரைக்கும் வந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுலேருந்து எண்பத்தி மூன்று வரை வந்து இவர் உளவு தகவல்கள், பாகிஸ்தானோட ஆர்மியோட மூவ்மெண்ட்டை அடுத்து என்ன பிளான் பண்ணுறான், அவனை எங்கே அடிக்கலான்ற மாதிரி ரொம்ப இதாக சொல்கிறாரு. இந்திரா காந்திக்கே வரை பர்சனலாக தெரியும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில் இருக்கார். அதுதான் இந்திரா காந்தி தான் பிளாக் டைகர் அப்படின்னு அவருக்கு பேர் வைக்கிறாங்க. சரியா? இதுதான் ரால வந்து அழைக்கப்படுகிறாங்க. அதுதான் ஒரு கோட் வேர்டு. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இங்கேருந்து ராலேருந்து போன ஒருத்தன், அவன் ஒரு கூமுட்டன்னு வச்சுங்களேன், இவன் போய் இவரை தொடர்பு கொண்டு சில கம்யூனிகேஷன் பண்ணும்போது அங்கே அங்கே உள்ள ஐஎஸ்ஐ பிடிச்சிருது. அவர்கள் ஒரு நம்ம ரா மாதிரி ஐஎஸ்ஐ இருக்கு இல்லையா பாகிஸ்தானில், அவர்கள் வந்து டக்குன்னு பிடிச்சிடறாங்க. பிடிச்சி கிடிச்சி விசாரித்தா இவர் வந்து ரவீந்திர கௌசிக்கு அப்படின்றதும் இவர் ராஜஸ்தானை சேர்ந்தவன்ற மாதிரியான தகவல் எல்லாம் அவருக்கு தெரிஞ்சது. ஆனால் கடைசி வரைக்கும் ரவீந்திர கௌசிக் வந்து அதை பற்றி சொல்லவே இல்லை. அவர்கிட்ட இந்த நகத்தை பிடிங்கி விசாரணை அது இதெல்லாம் நடக்கும் இல்லையா, ரொம்ப மிகப்பெரிய கொடூரங்கள்லாம் நடக்கும். அப்படி நடந்த போதிலும் இரண்டு வருடங்கள் விசாரணை நடத்தி அவருக்கு ஆயுள் தண்டனை, முதல்ல தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த நீதிமன்றம் இரண்டு வருடங்களுக்கு அடுத்து ஆயுள் தண்டனையாக மாற்றுகிறது. மிக பல கொடுமைகளை அனுபவித்து அவர் இந்தியனுன்னு சொ சொல்ல முடியாமல் நான் பாகிஸ்தானி தான் அப்படின்னு கடைசி வரைக்கும் சொல்கிறார். நான் இங்கே தான் பிறந்தேன், வளர்ந்தேன், எங்கள் அம்மா யார் அப்பா யாரெல்லாம் செத்துட்டாங்க அப்படின்ற மாதிரியே டீட்டெயிலாக சொன்னாலும் அவர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள். முழுமையாக இவர் இவர் இந்தியர் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்ச இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் மனைவி இறந்துடுறாங்க. இடையில அவருக்கு ஒரு குழந்தை இருக்குது, அது என்ன ஆச்சுன்னே தெரியல. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா இப்படி சிறையில் இருக்கார். சிறையில் இருக்கிறவர் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஆஸ்மா வந்து, அதாவது டிபி வந்து ஹார்ட் அட்டாக்கும் வந்துடுது, அங்கே இறந்துறாரு. அதாவது இந்திய தேசத்திற்காக போய் அங்கே உளவாளியாக வேலை பார்த்து என்ன இந்தியன்னு சொல்ல முடியாமல் சொந்த தாய்நாட்டுக்கு வர முடியாமல் அவங்க அம்மா அப்பாலாம் இங்கே உயிரோடு தான் இருந்திருக்காங்க. அவங்க அம்மாலாம் சமீபத்தில் தான் இறந்துருக்காங்க ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு. இருந்தாலும் அவர் தாய் தந்தையை கூட பார்க்க முடியாத ஒரு நிலையில் அங்கே போய் ஐஎஸ்ஐ கையில் மாட்டி அவர் செத்து போயிட்டார். ரைட்டாக ஜெயிலில் போட்டாங்க. பல்வேறு சிறைகளுக்கு மாற்றி மாற்றி வைத்து ஒரு நான்கு ஐந்து சிறைகளில் போய் இருந்து கடைசியில் நோய் வாய்ப்பட்டு அவர் இறந்திருக்கிறார். இந்தியன் கவர்மெண்ட்டும் ஓப்பனாக டிக்ளேர் பண்ண முடியல. இதுதான் உலகம் பூரா இருக்கக்கூடிய உளவு பிரிவுகளுடைய உளவு பிரிவில் பணியாற்றுபவர்களுடைய சாபக்கேடு மாதிரி. சரியா? மாட்டினா அவ்வளோதான், சீன் முடிஞ்சிச்சு, அவன் வாழ்க்கையை இழக்க வேண்டியதான். மாட்டலை அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு பதவியும் பொருளும் கிடைக்கும், சைலண்ட்டாக வந்து இந்தியாவில் செட்டில் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்குறோம். இப்போ இதில் என்ன இதில் ஒரு க என்ன கருத்து என்ன பார்க்குறோன்னா, ஒருவன் இந்தியாவில் பணியாற்றி பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்துருக்கான், மாட்டியிருக்கான். இன்னொருத்தன் இந்தியாவில் பிறந்து பாகிஸ்தானில் போய் இந்தியாவுக்கு உளவு பார்த்து மேஜராகவே ஆகி அங்கே வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இப்படி மனிதர்களில் அவர்கள் இந்தியர்களாக இருந்தாலும் சரி, வேறு ஆளாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தரும் எல்லோரும் இந்தியனாக இருந்தாலும் சரி, வேறு எந்த நாட்டுக்காரனாக இருந்தாலும் ஒவ்வொரு தனி மனிதனும் வேறு வேறு அப்படின்றத நம்ம இந்த இரண்டு சம்பவங்கள்லேருந்து புரிஞ்சுக்கலாம். மற்றும் ஒரு செய்தியோடு வருகிறேன். நன்றி, வணக்கம்.